துவளாமல் உயர வைக்கும் துள்ளல் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி. Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் நான்கு, துவா பத்து. Chapter four, ten that do not enjoy. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் பழியோர் செல்வம் வறுமையின் துவ்வாது. முதுமொழி முப்பத்து ஒன்று. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் பழியோர் செல்வம் வறுமையின் துவ்வாது. அலைகள் ஒலிக்கக்கூடிய கடல்களால் சூழப்பெற்ற மக்களுள் தீய எண்ணம் கொண்டு தீமைச் செயல் புரிபவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் இருந்தும் பயன் இல்லாதது. People who are surrounded by seas and oceans, among them, those who are considered as evil minded tend to do criminal activities, and stingy people with them, the available huge wealth too is of no use.